வணக்கம். தமிழ் கருத்துக்களம். இன்றைக்கு 1ஆம் தேதி பங்குனி மாதம் 2015ஆம் ஆண்டு நாங்கள் ஒரு கலந்துரையாடல் ஒன்றுக்கு தயாராக இருக்கிறோம். அது என்னன்னு சொன்னால் குழந்தைகளின் வளர்ச்சியும் அபிவிருத்தியும் பற்றி. எங்களோட வசந்தி இங்கே இருக்கிறான். வசந்தி இந்த விஷயங்கள் சம்பந்தமாக ஏர்லி இயர்ஸ் ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் எடுத்தவா. மற்றது குழந்தைகளோட கிட்டத்தட்ட 10 வருடங்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவற்றை ஒரு பலமான அனுபவமும் அறிவும் இருக்குது. அந்த விஷயங்களை ஒரு குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ஒரு அறிமுகமாகவாவது இந்த எங்கள் தமிழ் கருத்துக்களத்துக்கு தரும்படி கேட்டு வசந்தியை கேட்கிறோம். வணக்கம் வசந்தி.
வணக்கம் சார்.
வசந்தி, எங்களோட சமூகத்தில் இந்த குழந்தைகளின் வளர்ச்சியும் அபிவிருத்தியும் பற்றி மிக குறைந்த அளவே பேசப்படுகிற விஷயம். ஆனால் மிக முக்கியமான விஷயம் உலகத்தில் இந்த பூமியில் குழந்தைகள் மனிதர்கள் நல்ல மனிதர்களை உருவாக்குவதற்கான அடிப்படை அது. அதை நாங்கள் இன்னும் சரியாக புரிஞ்சு கொள்ளவில்லை. அதை புரிஞ்சு கொள்றதுக்காக எங்களோட சமூகத்தில் அதற்கான கட்டமைப்பு அமைப்புகள் இல்லை. தற்செயலாக நாங்கள் யூரோப்பில் இருக்கிறோம். யூரோப்பில் அதற்கான கட்டமைப்புகள் அமைப்புகள் அதற்கான வழிகாட்டல்கள் எல்லாம் நிறையவே இருக்குது, தரப்படுது. அந்த துறை சார்பாக நீங்கள் பணியாற்றுவீர்கள். எங்களுக்கு இந்த குழந்தைகள் வளர்ச்சி அந்த விஷயத்தில் நாங்கள் என்ன கவனம் எடுக்க வேணும், அது என்ன, அது எப்படி இந்த சமூகத்திலிருந்து சமூகம் வழங்கி கொண்டிருக்குது, இந்த மேற்கைத்து ஐரோப்பிய நாடுகள் வழங்கி கொண்டிருக்குது, இதை பார்க்கிறவர்கள் வாசிக்கிறவர்கள் அதனால் என்ன பயன் பெற முடியும் என்றதுக்கு ஒரு அறிமுகங்களையும் எங்களுக்கு தாருங்க.
இப்போ நான் ஏர்லி இயர் ஸ்பெஷலிஸ்ட்ன்ற வகையில் இந்த குழந்தையோட வளர்ச்சியை பற்றி பார்க்குறேன். உடல் உள எமோஷனல் வளர்ச்சிகளை பற்றி பார்க்குறது. குழந்தைகள் ஒரு பிறந்து 5 வயசுக்குள்ளே அவன் 75 வயதுக்கு மேல் அதிகமான மூளை டெவலப், ஒரு முழு மேசன்ற மூளை டெவலப் பண்ணிட்டுது. அப்போ நீங்கள் அந்த 5 வயசுக்குள்ளே நீங்கள் டேமேஜ் பண்ணீங்கன்னா அது வாழ்க்கை பூரானமான டேமேஜ் தான்.
ம்
அதாவது மூளையும் சரி, உடலும் எமோஷனல் வளர்ச்சிகளும் சரி. அப்போ குழந்தைகள் தான் அது முக்கியமான விஷயம் என்று சொல்கிறது. அப்போ ஒரு பிறந்த குழந்தைக்கு கண் ஃபோக்கஸ் பண்ணப்படவே 3-4 மாதம் எடுக்கும். பிறந்தோடனே அவைக்கு சாமாங்க தெரியாது. நீங்கள் இந்த கேமராவை லென்ஸை கேட்கல பிள்ளை எல்லா இடம் பார்க்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோக்கஸ் பண்ணி கண்ணை பார்க்கும். அப்புறம் பிள்ளை குழந்தை உங்களோட குரலை கேட்டு குரலை அடையாளம் காணும். வயிற்றுக்குள்ளே இருக்கைக்கே they listen to you as well. அப்போ பிள்ளை நீங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கைக்குள்ளேயே நீங்கள் தாய் தகப்பன் தாயின் எமோஷனல் ஸ்டேட் பிள்ளைய பாதிக்கும். அப்போ பிள்ளை வெளியில் வரைக்கும் பிள்ளை சும்மா பிள்ளை இல்லை, பிள்ளைக்கு விஷயங்கள் மூளையில் பிள்ளைக்கு விஷயங்கள் இருக்குது. பிள்ளை வயிற்றுல இருக்கைக்குள்ளேயே சத்தங்கள் கேட்குது. ஜீன்ஸுக்குள்ளால உங்களோட இன்ஃபர்மேஷன் பிள்ளைக்கு மூளையில் இருக்குது. அப்போ வெளியில் வந்த குழந்தை உண்டு, வெளியில் வர குழந்தையை நீங்கள் இன்டராக்ட் பண்ணுறது கூடாக, பிள்ளைகளோட நீங்கள் பழகுற விதத்துக்கூடாக அந்த பிள்ளைங்கள உள்ளார்ந்த இயல்புகளை நீங்கள் மெருகுபடுத்தலாம். இப்போ ரெண்டு விஷயம் இருக்குது, நேச்சர் உண்டு, நேச்சர் உண்டு. அதாவது இயற்கையாக வாரது உண்டு, சுற்றுலாவால் பாதிப்பால் வளர்றது உண்டு. அப்போ பிள்ளை ஏற்கனவே விஷயங்களை கொண்டு வருது நேச்சராக வந்து, அப்போ நீங்கள் அதுக்கு வழங்குகிற சூழலால், அதாவது சந்தோஷமான அணைப்பான என்கரேஜ் பண்ணுற சூழலால் அதை நீங்கள் நர்ச்சர் பண்ணுறீங்க, அதை வளர்த்தெடுக்கிறீங்க. அப்போ மற்ற குழந்தைகள் வெளியில் வந்தோடனே பிள்ளைகள் மூளை ஸ்பொஞ்ச் மாதிரி இன்ஃபர்மேஷன் என்ன பக்கம் பிள்ளை பார்க்குது. முதல் பார்வை கிளியர் இல்லாமல் இருக்குது, அப்புறம் பார்த்தோன்னா தெரியுது. அப்போ நிறங்களை பார்க்குது பிள்ளை, இன்னும் மூளை பார்க்குது. அப்புறம் பிள்ளை இப்போ நீங்கள் சிரிக்கிறத பார்த்தோன்னா பிள்ளை அப்புறம் மசில்ஸ் டெவலப் பண்ணுது, நான் பிள்ளை சிரிக்குது. அப்போ பார்வை ஆளை பார்த்து சிரிக்கிறதுன்றது முதல் கம்யூனிகேஷன். அப்போ எக்ஸ்ப்ரெஷன் சிரிக்கிறது. மற்ற பிள்ளை அழுகுது. அப்போ அழுத உடனே நீங்கள் ஓடி போய் தூக்கினோன்னா பிள்ளை அதை லேர்ன் பண்ணுது. அதாவது இந்த சத்தத்தால் நான் கண்ட்ரோல் பண்ணலாம் ஆக்களேன்ட்டு.
ம்.
பிறகு ஆரம்பத்தில் பிள்ளைகள் நிற்குதுகள், அம்மா தன்னோட இருக்கிற ஒரு ஆள் வெளியில் போனால் அந்த ஆள் தன்னோட லைஃப்பில் இல்லையன்ட்டு மூளையே தெரியாத பிள்ளைக்கு தண்டை கண்ணில் இல்லாத சாமான் எக்ஸிஸ்டன்ட். அப்புறம் திரும்ப பிள்ளைங்க வரைக்கும் பிள்ளைக்கு தெரியுது, ஓ இல்லை கண்ணால் போனால் திரும்பி வந்தபடியாக அந்த ஆள் உலகத்தில் இருக்கு. அப்போ ஒரு விதமாக 1.5 வயசு வரைக்கும் பிள்ளை லேர்ன் பண்ணது தன்னோட கண்ணில் இல்லாத விஷயங்களும் உலகத்தில் இருக்குன்ட்டு.
ம்.
அதால தான் நீங்கள் தெரியுமா ஞாபகம் இருக்கும், அந்த பிள்ளைகள் சாமானை போட்டுட்டு திரும்பி பார்த்துட்டு திரும்ப எடுத்து போட்டு திரும்ப போடுறது. அதாவது போட்ட சாமான் இல்லை, அப்புறம் பார்த்தோன்னா இருக்குது, அதை எடுத்து கொடுத்தீங்கன்னா திரும்ப போடுறது இல்லை. அப்போ மற்ற ஒளிச்சு போட்டு திரும்பி எடுத்து பார்க்குறது. அதாவது அவ கண்டுபிடிக்கணும் இப்போ கண்ணுக்கு முன்னால் இல்லாத சாமானும் உலகத்தில் இருக்குதுன்னு சொல்லி.
ம்.
அதாவது அப்போ பார்த்து கேட்டு அறிஞ்சு இதெல்லாம் மூளைக்குள்ளே போகுது.
ம்.
அடுத்தது தொட்டு அறிகிறது.
ம்.
அதெல்லாம் இந்த இன்ஃபர்மேஷன் மூளைக்கு போகிறது ஒலியால் இல்லை தொடுதலால். அப்போ நாங்கள் ஏசுகிறோம் இல்லை வாய்க்க வைக்காத பிள்ளையண்டு. அப்போ பிள்ளை ஒரு விஷயத்தை வேக்க வைக்க அதுண்ட சைஸை பற்றி மூளை பதியுது, அதுண்ட டேஸ்ட்டை பற்றி மூளை பதியுது, அதுண்ட டேஸ்ட் சாஃப்டாக ஹார்டாக, அது என்ன உரைப்பா புளிப்பா, அது ரட்டமா சதுரமான்ட்டு நீங்கள் மொழியால் சொல்லாட்டிக்கும் இன்ஃபர்மேஷன் மூளையே போகுது. அப்போ பிள்ளைகள் சில பிள்ளைகள் உங்களை பார்க்காம இருப்பீங்க, நீங்கள் நினைக்கிற இந்த பாரடா பாரு நான் கதைக்கு என்ன. ஆனால் சில பிள்ளைகள் கேட்குறதால கூட லேர்ன் பண்ண. அப்போ அவன் உங்களை பார்க்காயினா காது உங்களை நோக்கி இருக்கு. இப்போ பிள்ளை பார்க்காட்டி பிள்ளை லேர்ன் பண்ணாது இல்லை. அப்போ பிள்ளைகள் அதாவது கண்ணாலையும் கையாலையும் கண்ணாலையும் கேட்டும் கையாலையும் ஐம்புலன்களால் நுகர்ந்தும் டேஸ்ட் பண்ணியும் அறிகிறது.
ம். ம்.
அப்போ கல்வின்றது அறிவை கலெக்ட் பண்ணுறதுன்றது வாசிக்கிறதாலேயோ படிக்கிறதாலேயோ எழுதுறதா மட்டும் இல்லை, இல்லை ஆக்ஷனால். அப்போ action is a important thing.
ம். ம்.
இப்போ அது அப்போ ஆக்ஷன் அண்ட் இன்டராக்ஷன். அப்போ அதில் கல்வி இயலாளர்கள் கண்டுபிடிச்சது, மோ நீங்கள் எவ்வளவு கூட பிள்ளைகளோட பழகி விளையாடி செய்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு அவே மோர் ஆக்டிவாயும் இன்டெலிஜென்ட்டாயும் லேர்ன் பண்ணி வெளிவரமெண்டு, தன்னம்பிக்கையும் வளருமென்று சொல்லி.
ம்.
மற்றது இன்னொரு விஷயம் அட்டாச்மெண்ட் என்று சொல்லி, அதாவது அட்டாச்மெண்ட்ன்றது என்ன, உங்களோட ஒரு பொண்டை வளர்க்குறது.
ம்.
அந்த 2 வயசு வரைக்குள்ள தான் பிள்ளை ஓரளவுக்கு 1.5 இல்லை 7 மாதம் வரைக்கும், 7-8 மாதம் வரைக்குள்ள பிள்ளைக்கு தெரியும் இவர் எங்களுடைய அம்மா அப்பா, அது வேறு ஆக்கள். அதுக்கு முதல் எல்லாரும் ஒரு ஆக்கள் தான்.
ம்.
7 மாதம் வரையும் 7-8 மாதம் வரையும் சில பிள்ளைகள் பயத்தில் சில அழுகாமல் யார்கிட்டையும் போவினா, நீங்கள் சிரித்தா சிரிப்பினா. இந்த 7 மாதம் வரைக்குள்ள பிள்ளைக்கு ரியலைஸ் பண்ணது அந்த மூளை வளர்ச்சி ஒன்று வருகுது, இவே எங்களுடைய ஆக்கள், அவர் வேறு ஆக்கள். பிள்ளை பிறகு திடீர்னு புது ஆக்களை கண்டோன்னா அழுகுது. அது ஒரு வளர்ச்சி. அது பிள்ளையாக பார்க்கக்கூடாது, அது வளர்ச்சி. அதாவது அது ஒரு அடுத்த கட்டம். ஓ, இது வேறு ஆளுன்றது அடையாளம். அந்த நேரத்தில் தான் அம்மா அப்பாவும் சுற்றாடலின் முக்கியத்துவம் பிள்ளைக்கு அந்த இருக்குது. ஏன்னா பிள்ளை ஃபீல் சேஃப், தன்னை பாதுகாக்கிறது, தனக்கு தாரதுக்கு ஆக்கள் இருக்குதுன்னு சொல்லி இந்த டெவலப்மெண்ட் ஒன்று இருக்குது.
ம். ம்.
அப்போ நான் திரும்பி போனால் இந்த பிள்ளைகள் லேர்ன் பண்ணுறோம். அப்போ இந்த லேர்னர்ஸ்ன்றது 3 விதமாக என்று பார்த்தோம். முக்கியமான 3 விதமான லேர்னர்ஸ் இருக்கணும். அதாவது பார்த்து கதை பார்க்குறதால அறிகிறார்கள். அப்படியான ஆட்கள் டெலிவிஷன் ப்ரோக்ராமை பார்த்து அறிவினம், படங்களை பார்த்து அறிவினம், பார்க்குறதால அவ இன்ஃபர்மேஷனை கூட கிரகிச்சு கொள்ளும். சில பேர் கேட்குறதால அப்போ அவை கேட்பினம், அவை கதைப்பினம் கூட. They want to listen a lot. பார்க்குறாக்கள் வாசிக்கிற ஆக்களாக இருப்பினா கூட வாசிக்கிறதால அவன் மெத்தட் ஆஃப் லேர்னிங் is ரீடிங்காக இருக்கும். கேட்குறாக்கள் லிசன் பண்ண, சில பேர் செய்கிறார்கள், அவன் சும்மா இருக்கலாம், ஏதாவது செய்து பார்த்து தான் அவன் இந்த மூளை பதிவு செய்யும். 3 விதமான லேர்னர்ஸ் இருக்கணும். உண்மையான நாங்கள் பிள்ளைகளான வளர்ச்சின்றது ஆக்ஷனு கூடாதான் பிள்ளைகள் சுதந்திரமாக விட்டு அவ பார்த்து கேட்டு ஆக்களோட விளையாடி நாலேஜை அறிகிறன்றது. அந்த வகையில் தான் இந்த ஏர்லி இயர்ஸ் இந்த நர்சரி வழியை நாங்கள் எல்லா விதமான வசதிகளையும் பிள்ளைகளை செய்து கொடுக்குறது. அதாவது பாடல்களூடாக அவை படிக்கிறது, கதைக்கிறது, தொட்டு விதம் விதமான தண்ணி, களிமண், மண், விதம் விதமான டெக்ஸ்சர்ஸ் உள்ள சாமான்களை அவையே செய்கிறதுன்னு சொல்லி இப்படி தாங்களாக அவை இன்வால்வ் பண்ணி செய்யக்குள்ள அவன் லேர்னிங் பவர் கூடுதுன்னு சொல்கிறது.
நீங்கள் இருத்து வச்சு படிப்பிக்கிறத விட பிள்ளை விளையாடி அறிகிறது கூட. அதாவது சொல்கிறது லேர்னிங் த்ரூ பிளேயிங்னு சொல்லி, ஆக்டிவ் லேர்னிங்னு சொல்கிறது. அதாவது இந்த பிள்ளைகிட்ட ஃபோக்கஸ் சின்ன நிலை 10 நிமிஷம்தான். ஒரு 5 வயதுக்கு உட்பட்ட பிள்ளையை நீங்கள் இருத்தி வச்சா அந்த பிள்ளை உண்மையில் நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டா. 10 வருஷம் தான். 10 வருஷத்துக்கு நிமிஷத்துக்கு நீங்கள் இருத்தி வச்சிங்கன்னா பிள்ளை புற வழியிலெல்லாம் பார்த்து அதை இழுத்து குழப்படி செய்ய வலிக்கணும். வேண்டாம், அந்த ஃபோக்கஸ் 10 மினிட்ஸ் தான். ஆனால் நீங்கள் சும்மா விட்டீங்களாண்டா ஒரு பிள்ளைய, அந்த பிள்ளை மூளைக்குள்ளே போய் தனக்கு தேவையான ஒரு பொம்மையை எடுத்து அதோட கதைச்சு சில அந்த பிள்ளை 20 நிமிஷம் அரை மணி நேரம் விளையாடும். ஏனெண்டா அந்த பிள்ளைக்கு தன்னியல்பான ஆர்வத்தால் இது சொல்கிற ஆக்டிவ் லேர்னிங் தானாக போய் எடுத்து தானாக செய்கிற விஷயம். அதால் அந்த பிள்ளை லேர்ன் பண்ணுறது கூட தன்னியல்பாக. அப்போ அதால் பிள்ளைகள் கூட ஃபோக்கஸாக இருப்பினோம் என்றது இருக்குது. அப்போ நாங்கள் நினைக்கிறது, இப்போ நாங்கள் சொல்கிறத பிள்ளைகள் செய்தால் பிள்ளைகள் நல்லா இருக்குண்டு, கூட வாய்ச்சா பிள்ளை அறிவாக வருமண்டு. அப்போ உண்மையில் அது உண்மை இல்லை. அதாவது பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் யூனிக், ஒவ்வொரு பிள்ளையும் டிஎன்ஏ மாதிரி, ஒவ்வொரு பிள்ளையும் தனித்துவமான பிள்ளை. அதுக்கு ஒவ்வொரு விதமான விஷயங்களில் ஈடுபாடும் திறனும் இருக்கும். சில விடங்களில் ஈடுபாடு இருக்கும், சில விடங்களில் திறமை இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். சில பிள்ளை நல்ல ஃபுட்பாலராக இருக்கக்கூடும், சில பிள்ளை கூட வாசிக்கக்கூடும், சில பிள்ளை நல்லா எழுதக்கூடும், சில பிள்ளை நல்லா கதைக்கக்கூடும், சில பிள்ளை கூட. அப்போ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தனித்துவம் இருக்குது. அப்போ நாங்கள் அதை பார்த்து அது என்ன விஷயத்தில் அவைக்கு ஆர்வம் இருக்குன்னு அந்த பாதையில் அவைகளுக்கு ஆதரவு கொடுத்தா அது சரியாக வரும். இல்லை நீங்கள் ப்ளாக் பண்ணி தான் இது சாதம் சரியான்னு சொன்னீங்கன்னா அது ஒரு முறிவுத்தன்மையை கொண்டு வந்து பிள்ளையை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணி அது வாழ்க்கையை பற்றி ஒரு நெகட்டிவான படத்தை பிள்ளைக்கு கொடுத்துரும். பிறகு பிள்ளை அந்த யுந்து போயிடும்.
ம்.
பிறகு தலை சரி சரண்டர் தான். சரண்டரிங் ஆன மனுஷர்களை உருவாக்குறதால எங்களுக்கு ஒரு பிரியோசனம் இல்லை தானே.
ம்.
ஸோ பிள்ளை தங்களோட ஹாலில் சிந்திக்கிற தங்களோட இயல்பான ஊக்கத்தால் சுற்றாடல ஆறாயிரம் மனுஷன் சேர்க்கிற அறிவு ன்றது அது அதிகமாயும் இருக்கும், அது பிரியோசனமாயும் இருக்கும்.
ம்.
அப்போ அப்படியான சமூகத்தை உருவாக்குறதால தான் நாங்கள் முன்னோக்கி போகலாம். இல்லாட்டி மந்தைகள் மாதிரி சமூகத்தை உருவாக்கி முன்னோக்கி போக முடியாது. என்ன முன்னோக்கி போகிறோன்னா நாங்கள் சுயசிந்தனை உள்ள, கியூரியோசிட்டி உள்ள, ஆராயிற, கேள்வி கேட்குற, தான் நினைச்ச செய்ய விரும்புகிற, செய்கிறதுக்கான தன்னம்பிக்கை உள்ள, தன்னிட்ட அதில் இருக்கிறன்ற தன்னம்பிக்கை உள்ள, அதை மெட்டாக்கள் கொடுக்குற சூழலில் வளர்கிற பிள்ளைகளை நாங்கள் உருவாக்குவோம் என்றுதான் நான் கிரகிச்சு கொண்ட விஷயம்.
ம்.
இல்லை
அந்த பிள்ளைகள் விசேஷமான திறன் கொண்ட பிள்ளைகள் சொல்கிறீங்களோ, அவை எப்படி கண்டுபிடிக்கிறது? என்ன பரிசோதனை மூலம் கண்டுபிடிக்கிறது? ஆக்கள் இவை என்ன துறையில் விசேஷமானவர்கள் கண்டுபிடிக்கிறது?
அது இப்போ டைம் எடுக்கும். இப்போ இந்த வளரும் பயிரில் முளையில் தெரியும் சின்ன நிலையே நீங்கள் பார்ப்பீங்க. மற்றது ஏதாவது துறையில் திறமை இருக்கணுமென்று எதிர்பார்க்க தேவையில்லை.
ம்.
ஒவ்வொரு பயிரும் வளருது, என்ன வளர்ந்து சூரியன் ஒளியை வந்து நிலத்தில் பயிரெடுத்து வளருது.
ம்.
என்ன அதே மாதிரி ஹியூமன்ஸும் அவைக்கு உள்ளுக்குள்ளால பொட்டென்ஷியல் இன்னும் பவர் இருக்குது. இதுவாக அதுக்கான சூழலை நாங்கள் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் செய்ய வேண்டிய வேலை. அதுக்கான பசலையை போட்டு தண்ணியை ஊற்றி ஆடு மாடு கடிக்காமல் அவை அதான் சேஃப் கார்டிங்கன்றது பாதுகாத்து அவை தானாக வளர விட்டு தண்ணி ஊற்றிக்கு நீங்கள் அவைக்கான பள்ளிக்கூடங்களை தெரிவு செய்து விட்டால் அவை படிப்பினோம்.
ம்.
இப்போ கல்வின்றது இப்போ இன்றைக்கு அது பெரிய டிபேட், அதில் போகணும். இந்த கல்வி நிறுவனங்கள் கற்பிக்கும் மனிதருக்கு முழுமையான கல்வியை கொடுக்குதாண்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளே ஃப்ரஸ்ட்ரேட்டன் ஆயிடும்னா சிஸ்டத்திலேயே ஞாபகம் பிரச்சனைகளுக்கு தானே.
ம்.
இதை way we what are we teaching, இந்த ரிலவெண்ட்டாக இன்றைய பொது சமுதாய நிலைமையில் படித்து போட்டு வந்து அந்த படிப்பை வச்சுக்கொண்டு இன்றைய சமுதாயத்தை பிள்ளைகள் வேலை எடுக்க முடியுதா?
ம். ம்.
எல்லாருக்குமே இருக்கா வேலை? நீங்கள் 100 பேரும் போய் பள்ளிக்கூடத்தை போயிட்டு வந்தால் 100 பேர் கொஞ்சம் சமுதாயத்துக்கு வேலை கொடுக்குறீங்களா?
ம்.
அப்போ இதுகள் இல்லை. அப்போ இது ஒரு இன்டர்லிங்க்ட் என்ன.
அந்த குழந்தைகள் ஏர்லி இயர்ஸில் இருக்கிற குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் எப்படி அவர்களை பராமரிக்க வேணும், என்ன உதவிகள் விசேஷமாக செய்ய வேண்டியிருக்கும் சொல்லுங்கள்.
முதலாவது விஷயம், அது ஒரு சமனான ஈக்குவலான ஹியூமன் பீயிங்காக பார்த்து பிள்ளைகளை அதுக்கான அவைகளுக்கான மரியாதையை கொடுக்குறது. சிம்பிள் திங், அவைய பார்த்து சிரித்து கதைச்சு அவை கேட்கிறகளில் பதில் சொல்லி அவைகளோட ஒரு உரையாடலை வளர்க்குறது. தம்பி அது நான் சொல்கிறதான் சரி கேளுன்னு சொல்லாமல் அவர் கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லி, அல்ல நீங்களே திருப்பி அதை ஏன் சரின்னு நினைக்கிறேன்னு கேட்டு அவையோட அந்த உறவை வளர்க்குறது.
ம்.
ஓரளவு ஒரு அவையில ஹியூமன் பீயிங்காக பார்த்தா எங்களுக்கு கீழே இருக்கிறார்கள், அவங்களோட நாங்கள் எங்களோட வளர்கிற ஒரு ஹியூமன் பீயிங்கன்னு பார்த்து அவைகளுக்கு அந்த கொடுக்குறது. மற்றது இம்பார்ட்டன்ட், ஒரு உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் ஒரு யுனிக்கான பிறவி, அது ஒரு சொத்து செல்வம். அதை நாங்கள் உணர வேணும். சும்மா இல்லை, ஒரு ஹியூமன் பாடி, ஒரு மூளையும் இருதயமும் காலங்கையும் ஓடிய மனுஷனால் செய்ய முடியாது என்ன. ஸோ is செல்வம். அதை நீங்கள் வச்சிருக்கீங்க, அதற்கான பெருமதியை நீங்கள் கொடுக்க வேணும். அப்போ அதை நாங்கள் வேல்யூ பண்ண வேணும். முதல்ல எங்களுக்கு அந்த வேல்யூ தெரிய வேணும். We are looking at an amazing human பீயிங். அது ஒவ்வொரு பிள்ளையும் அப்படித்தான். ஒரு பொன் பிள்ளை என்று சொல்லுவாங்க, என்ன ஒரு பொன் பிள்ளை.
ம்.
அதை நாங்கள் உணர்ந்தோம்னா எங்களோட அப்ரோச், பிள்ளைகளை பற்றி அப்ரோச் மாறிடும். நாங்கள் சொல்கிறத செய்கிற எங்களோட கனவுகளுக்காக வாழ்கிற சீவனங்கள் அவை இல்லை.
ம்.
எங்களோட கனவுகள் அவைக்கு ஒரு கனவுகள் இருக்குது. அதை நாங்கள் எங்களை விட பெட்டரான ஹியூமன் பீயிங்ஸாக வாடுறதுக்கான ஆக்கள் அவை. ஏண்டா அப்படித்தான் என்ன எங்களை விட பெட்டர். ஏன்னா சுச்சுவேஷன் எங்களுடைய அம்மா அப்பாவோட நாங்கள் பெட்டர், அப்படித்தான் எவல்யூஷன் என்ன.
எவல்யூஷன். ம்.
அப்போ அதுக்கான வளங்களுக்கு அவைகளுக்கு கொடுக்குறது.
ம்.
அப்போ ஒன்றும் எங்கள்கிட்ட அனுபவம் இருக்குது. அப்போ எங்களோட அனுபவத்தை பகிர்ந்து கொள்றதுக்கு அவை ரிசீவிங் எல்லாம் இருக்க வேணும். நீங்கள் சொல்கிறத அவை லிசன் பண்ணுறேன்டா அந்த மரியாதையை நீங்கள் வளர்க்க வேணும்.
ம். ம்.
அம்மாவோ அப்பாவோ கதைக்கணும், அவைட்டு மனம் திறந்து கதைக்கணும். ஸோ அவைட்டையும் ஒரு விஷயம் இருக்குது. இது வயசு போனதுகள் இதுகளுக்கும் எங்களுக்கும் அந்த கனெக்ஷனை கட் பண்ணப்படாது.
ம். ம்.
ஓ இவையோட ஒரு கன்வர்சேஷன் நாங்கள் மேக் பண்ணலாம் என்ற நம்பிக்கையை வளர்க்க வேணும்.
நம்பிக்கை.
அதிலும் அவைக்கும் தெரியும் இவைக்கு ஒரு இவைக்கு மேலே வேற வரையலாதண்டு. நாங்களும் அப்படி தெரிஞ்ச நாங்கள் எங்களுடைய அப்பா அம்மா எங்களோட சமனாக இல்லை, நாங்கள் போய் எங்களோட பிரச்சனையை அம்மா அப்பாவோட ஹாச்சு நாங்களா இல்லை.
ம். ம்.
அதை நாங்கள் அக்செப்ட் பண்ண வேணும். எங்களோட பிள்ளையெல்லாம் வந்து தங்களோட பிரச்சனை எங்கள்கிட்ட சொல்ல போகிற இல்லை.
ம். ம்.
ஆனால் நாங்களும் ரிசீவ் நிலையில் இருக்க தயாராக இருக்க வேணும். பிள்ளை வந்தால் நாங்கள் அதை ரிசீவ் பண்ணி கேட்டு அதை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு செய்ய நாங்கள் எதிர்பார்க்குறத பிள்ளையை செய்யணுமென்றது. ஓ எந்த கனவு நீ டாக்டராக வரணுமெண்டா டாக்டருக்கு படின்றது என்று, அல்லது நான் எந்த பிள்ளை நல்லா படிக்கணும் மற்றவன் பிள்ளையோட பெருசாக வர வேணும், அதனுடைய நீ அடித்து 4 டியூஷனுக்கு அனுப்பியாவது பிள்ளையை வதச்சாவது பிள்ளைய படிப்பிச்சிடணும். அதை பிள்ளைன்ற ஆர்வம் என்ன, பிள்ளை என்ன துறையில் ஆர்வமாக இருக்குது, பிள்ளைய எப்படி மோட்டிவேட் பண்ணலாம், பிள்ளையோட கதைச்சு டிஸ்கஸ் பண்ணி பிள்ளைன்ற அனுபவம், பிள்ளையோட ஒரு பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் கூடாக ஒரு நிலைமை போகிறதுன்றது கூட வேலை செய்யும். செய்ய நாங்கள் எதிர்பார்க்குறத பிள்ளைய செய்யணுமென்றது. ஓ எந்த கனவு நீ டாக்டராக வரணுமெண்டா டாக்டருக்கு படின்றது என்று, அல்லது நான் எந்த பிள்ளை நல்லா படிக்கணும் மற்றவன் பிள்ளையோட பெருசாக வர வேணும், அதனுடைய நீ அடித்து 4 டியூஷனுக்கு அனுப்பியாவது பிள்ளையை வதச்சாவது பிள்ளைய படிப்பிச்சிடணும். அதை பிள்ளைன்ற ஆர்வம் என்ன, பிள்ளை என்ன துறையில் ஆர்வமாக இருக்குது, பிள்ளைய எப்படி மோட்டிவேட் பண்ணலாம், பிள்ளையோட கதைச்சு டிஸ்கஸ் பண்ணி பிள்ளைன்ற அனுபவம், பிள்ளையோட ஒரு பரஸ்பர அண்டர்ஸ்டாண்டிங் கூடாக ஒரு நிலைமை போகிறதுன்றது கூட வேலை செய்யும்.
இந்த விஷயங்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நன்றி.
நன்றி, வணக்கம்.